ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பொடி வந்து கருவேப்பிலை பொடியாக பார்க்க போகிறோம். நிறைய கருவேப்பிலை போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துருக்கோம். இந்த உளுந்தை வந்து நம்ம சிம்லேயே வச்சு நல்லா செவக்க வறுக்கணும். இந்த அளவுக்கு செவக்க வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வந்து ஒரு தட்டில் வந்து கொட்டிட்டு இந்த வெறும் சட்டி வச்சு இந்த ஓலக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டு லேசாக அதை வறுத்துட்டு அதையும் அந்த உளுந்தோடையே கொட்டிடுறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம 6 ஸ்பூன் வந்து பெருங்காயம் போட்டு, 6 ஸ்பூன்னா இந்த மாதிரி குட்டி ஸ்பூனில் 6 ஸ்பூன் வந்து நம்ம போடுறோம். இதையும் நம்ம லேசாக இந்த மாதிரி வறுத்துட்டு அந்த உளுந்துலேயே வந்து கொட்டிடுறோம். கொட்டிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அது காஞ்சோன்னே நம்ம இந்த மாதிரி வெள்ளைப்பூடை வந்து இடித்து வச்சுருக்கோம். அந்த வெள்ளைப்பூடு 6 வெள்ளைப்பூடுலேருந்து 8 வரைக்கும் போடலாம் உலக்கு உளுந்துக்கு. ஸோ நம்ம அதை போட்டு அதை கொஞ்சம் நல்லா வறுபட விட்டுறணும். எல்லாமே நம்ம சிம்மில் தான் செய்யணும். ஸோ இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து 25 மிளகா எடுத்து வச்சுருக்கேன், காம்பு நீக்கி வச்சுருக்கேன் ரெடியாக. அதை நம்ம போட்டுட்டு அதை வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ நம்ம இப்போ வந்து மிளகாயும் போட்டாச்சு. ரெண்டும் லேசாக வந்து வறுபடுது. ஸோ நம்ம மிளகாயில் வந்து இந்த ஒரு சின்ன சொலை புளியவும் போட்டு இதை வதக்கிட்டு அடுப்பை அமர்த்திடுறோம். புளி வெள்ளைப்பூடெலாம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் போட வேண்டாம். வெறும் வந்து பெருங்காயம், உப்பு, மிளகா, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஸோ இந்த பக்கம் நான் வந்து சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து காலையிலே வந்து நான் கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா காய்ச்சலாக காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் இது அவன் இருந்துச்சுன்னா நம்ம இதை அப்படியே வந்து அவனில் வச்சு 3 மினிட்ஸ் வச்சுட்டோம்னா டக்குன்னு மொறு மொறுன்னு ஆகிடும்.
பட் நம்ம அடுப்பில் வச்சு பண்ணுறதுனால இது கொஞ்சம் லேட் ஆகும். பொறுமையாக நம்ம இது எல்லாத்தையும் சிம்மில் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்ம அடுப்பு அமர்த்தியாச்சு. கருவேப்பிலை இந்த அளவுக்கு ஈரப்பதம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு ஈரம் இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சோன்னா நல்லா வந்துடும். இது வந்து நம்ம மைக்ரோ ஓவனில் வச்சோம்னா கலர் மாறாமல் அப்படியே க்ரீனிஷாகவே பச்சை கலராகவே மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். நம்ம சட்டியில் போட்டு வறுக்க வச்சதுனால லேசாக இங்கே கலர் மாறி இருக்குது. பட் ஆனால் நம்ம சிம்மிலே வச்சு கொஞ்சம் பொறுமையாக இதை நல்லா வறுத்துடணும், ஈரப்பதம் இல்லாமல் வறுத்துட்டு இந்த மிளகாயிலேயே நம்ம வந்து இதை அள்ளி கொட்டி ரெண்டையும் அப்படியே ஆற விட்டுட்டு அப்புறம் அரைக்க வேண்டியதான். நான் உங்களுக்கு அரைக்கும் போது காட்டுறேன். ஸோ நம்மளுடைய கருவேப்பிலை இந்த மாதிரி சலசலன்னு நல்லா ஆறி இந்த மிளகா வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா வெந்து இருந்துச்சுன்னா நம்ம இதை முதல்ல மிக்சியில் போட்டு சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த உளுந்து உப்பு பெருங்காயத்தை அதை போட்டு ஆட் பண்ணலாம். நான் உங்களுக்கு இப்போ இதை சுற்றிட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து பொடி பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை மிளகா வெள்ளைப்பூடு புளி எல்லாம் பொடி பண்ணதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு கீழே வரைக்கும் நல்லா எடுத்து விட்டுறணும். ஏன்னா அடியில் புளி வெள்ளைப்பூடு கொஞ்சம் இருந்துச்சுன்னா ஒட்டிடக்கூடாது. அதனால் நல்லா எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த உளுந்து பெருங்காயத்தை வந்து அதில் போட்டு அரைக்கலாம். ஸோ நம்மளுடைய கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பாட்டிலில் ஒரு பாட்டிலும் இந்த இவ்வளோ கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணமும் இருக்குது. இது வந்து நான் டப்பர்வேர் பாக்ஸில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுந்துக்கு 5 ரூபா கட்டில் 2 கட்டு கருவேப்பிலை போட்டிருக்கோம். அது இந்த கலரில் வரும். இட்லிக்கு வந்து நம்மளுக்கு கருவேப்பிலை பொடி பிடிக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். கருவேப்பிலை வந்து அயன் கண்டென்ட் மிகுந்தது. நம்ம அதை வந்து உடம்புக்கு உள்ளே போகும். நம்ம யூஸ்வலாக சமைக்கும் போது தாளிச்சோம்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவோம், யாருமே சாப்பிட மாட்டோம். ஒரு சிலர் தான் அதையும் மென்று சாப்பிடுவாங்க. ஸோ கருவேப்பிலை வந்து நிறைய சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு முடி கொட்டாது, எல்லாமே எல்லா உடம்புக்குமே நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.